அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையும் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையும். தமக்கு ஏறத்தாழ நூறு வயது ஆகிவிட்டதால் தமது உடலும் சாராவுடைய கருப்பையும் செத்தவை போல் ஆற்றலற்று போய்விட்டதை எண்ணி பார்த்த போது கூட அவர் நம்பிக்கையில் உறுதி தளரவில்லை. தாம் வாக்களித்ததை கடவுள் செய்ய வல்லவர் என்பதை அவர் உறுதியாய் அறிந்திருந்தார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். ஆபிரகாம் தனக்கு நூறு வயது ஆகிவிட்டதால் தன் உடல் ஆற்றலற்று போய்விட்டதை எண்ணி பார்க்கிறார். தன் மனைவி சாராவின் கருப்பை செத்தவை போல் ஆற்றலற்று போய்விட்டதை எண்ணி பார்க்கிறார். இதை எண்ணி பார்த்த போது கூட ஆபிரகாம் கடவுளின் வாக்கு தத்தத்தில் தான் கொண்டிருந்த நம்பிக்கையில் சற்றும் தளர்ந்து போகவில்லை. மாறாக கடவுள் தான் வாக்களித்ததை நிச்சயம் செய்வார் என்று சொல்லி அவர் உறுதியாய் அறிந்திருந்தார் என்று புனித பவுல் இங்கு அழகாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும், அது நிறைவேறாமல் போகாது என்று கடவுள் நமக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியில் நாம் ஆழ்ந்து அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு வாழும் போதுதான் இந்த உலகில் நாம் கடவுளின் ஆசி பெற்ற மக்களாக வாழ முடியும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரத்தில் ஆபிரகாம் சாராவை ஒத்த சக்கரியா எலிசபெத் என்ற தம்பதியரை நாம் பார்க்கிறோம். இருவரும் கடவுள் பார்வையில் நீதிமான்களாக நடந்து வந்தார்கள் என்றும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றும் புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் ஆறு ஏழு இறை வார்த்தைகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இந்த காலகட்டத்தில் தான் காபிரியேல் தூதர் சக்கரியாவுக்கு தோன்றி கடவுளின் ஆசீர் நிறைந்த அந்த வாக்கு தத்தத்தை அவருக்கு தெரிவிப்பதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினேழு இறை வார்த்தைகள் நமக்கு தெரிவிக்கின்றன. எனக்கு வயது ஆகிவிட்டது, என் மனைவிக்கும் வயது ஆகிவிட்டது, அப்படி இருக்க இந்த வாக்கு தத்தம் எப்படி நிறைவேறும் என்று சொல்லி காபிரியேல் தூதர் வழியாக கடவுள் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தில் சக்கரியா ஐயம் கொண்டதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தை நமக்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறது. இவ்வாறு கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் சக்கரியா ஐயம் கொண்டு வாழ்ந்ததால் சக்கரியா கடவுளின் சினத்திற்கு ஆளாகி குறிப்பிட்ட காலம் வரை பேச முடியாதவராய் பேச்சற்றவராய் இருந்தார் என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. ஆம், அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லாது போல் தோன்றலாம். ஆனால் கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். கடவுள் வாக்களித்ததை நிச்சயம் நிறைவேற்றுவார், ஒரு நாளும் நிறைவேற்றாமல் போக மாட்டார் என்று சொல்லி கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தில் நாம் அசைக்க முடியாத ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு வாழும் போதுதான் இந்த உலகத்தில் நாம் கடவுளின் நிறைவான ஆசி பெற்ற மக்களாக வாழ முடியும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் ஆபிரகாமை போல் கடவுளின் வாக்குத்தத்தத்தில் நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். சக்கரியாவை போல் கடவுளின் வாக்குத்தத்தத்தில் ஐயம் கொண்டு வாழக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும் என்று சொல்லி அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் நாம் ஆழ்ந்து அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகத்தில் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும் என்று சொல்லி நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் நம்பிக்கை கொண்டு வாழும் போதுதான் அது எங்களுக்கு நிறைவான ஆசீரை பெற்று தரும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தில் நாங்கள் ஆழ்ந்து அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.